ஒரு Disclaimer, இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். இதை வச்சு என்னால் ஒரு கதை சொல்ல முடியும். அந்த கதையை கேட்க நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. என்ன ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட வீடியோ போட்ட, லோன் சம்மந்தப்பட்ட வீடியோ போட்ட, இன்னைக்கு என்னப்பா ஏதோ மாவை வச்சுலாம் வீடியோ போடுற அப்படின்னு கேட்குறீங்களா? ஸ்பான்சர்லாம் கிடையாது, நீங்கள் வேற ஸ்பான்சர்லாம் நினச்சிக்காதீங்க. ஓகே, அதாவது நம்மள நிறைய பேர் ஒரு சைக்காலஜி புக் அப்படின்றது நான் படித்தேன். அந்த புக்கு படிக்கும் பொழுது ஒரு விஷயம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை புரிஞ்சுக்கிட்டதை எனக்கு அந்த புக்கில் இருக்கிற மாதிரி நம்ம கிட்ட வந்துட்டு உங்ககிட்ட கன்வே பண்ணணும் அப்படின்றது எனக்கு அவ்வளோ இதுவாக தெரியல. ஏன்னா அது எவ்வளோ பேருக்கு அது கனெக்ட் ஆகும் அப்படின்றது எனக்கு தெரியல. ஒரு எக்ஸாம்பிள் வச்சு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நமக்கு கனெக்ட் ஆகும். ஒரு உதாரணம், இப்போ நம்ம ஒருத்தரை நேரடியாக வந்துட்டு நீ அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்றதை விட, ஏ அவன் பார் அதை பண்ணியிருக்க, நீ இதை பண்ணாம இருக்க, அந்த மாதிரி சொன்னா சிலருக்கு அது கோபம் வரும், சிலருக்கு அது ஒரு மோட்டிவேஷனலா இருக்கும். அவனே அப்படி இருக்கக்குள்ள நம்ம ஏன் அப்படி இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணும். சரி, ஓகேங்க. இந்த வீடியோ அப்படின்றது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காக. நம்ம இந்த ஃபினான்ஷியலை பற்றி நம்ம நினைச்சிட்டு இருக்கிற விஷயம் அப்படின்றது, நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்னா, நம்மளை காப்பாற்ற ஏதாவது சக்திமானோ, நம்மளை காப்பாற்ற ஏதாவது சூப்பர் மேனு இல்லை அயன்மேனு இந்த மாதிரி. ஸோ அவங்களாம் வெளியூர்ல இருக்கிறாங்களே, சாரி வெளிநாட்டில் இருக்கிறாங்கல்ல, ஏதோ ஒன்று நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சக்திமானே வச்சுப்போமே, சக்திமானு இந்த மாதிரி இருக்கிறவங்க வருவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இல்லைன்னா மின்னல் முரளி மாதிரி அந்த மாதிரி யாரும் வரமாட்டாங்க அப்படின்றத உணர்த்ததுக்காக தான். இப்போ நான் எனக்கு பசிக்குது, எனக்கு வீட்டில் இந்த மாவு அப்படின்றது இருக்குது, இந்த மாவை என்னால் அப்படியே டேக் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியாது. ஸோ இதை நான் சமைக்கணும், இதை சமைச்சு குக் பண்ணி தான் இதை நான் சாப்பிடணும். அப்படியே என்னால் பச்சையாக ராவா சாப்பிட முடியாது. ஒரு மீட்டு வாங்கிட்டு வரணும்னாலும் அதே சேம் கான்செப்ட் தான். நமக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை நம்ம போகணும். இப்போ எனக்கு இந்த விஷயம் வேணும், எனக்கு பசிக்குதுன்னா நான் இதை சாப்பிடணும்னு முடிவெடுக்கிறேன் அப்படின்ற பட்சத்துல எனக்கு இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்றதும் இதை ப்ராப்பரா எப்படி சாப்பிடணும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். அதுதான் நம்ம வந்துட்டு இந்த ஃபைனான்ஸ் சொல்றோம் பார்த்தீங்களா. நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது என்னன்னா, இந்த காரணம், இந்த வீடியோ பண்றதுக்கு அவங்களும் தான் ஒரு காரணம். அதாவது என்ன கேட்குறாங்கன்னா, என்னுடைய கடனை அடைக்க வேற ஒரு கடன் வேண்டும் அப்படிங்கிறாங்க. எனக்கு இப்போ ஒரு கடன் போயிட்டு இருக்கு, அந்த கடனை அடைக்கிறதுக்காக எனக்கு வேற ஒரு கடன் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் நான் சொல்றேன் நான். அதாவது எனக்கு பசிக்குதுன்னா என் பசிக்கு வேற யாராவது சாப்பிட்டுருவாங்க, சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கணுமா? யோசிக்க முடியுமா? முடியாது. ஏன்னா என் பசிக்கு நான் சாப்பிட்டாதான் எனக்கு வந்துட்டு வயிறு கவாங்கமான்னு கத்தாம இருக்கும். அப்போ இப்ப நம்ம யோசிக்கிற விஷயங்கள் எப்படி இருக்குன்னா, நான் கடன் வாங்கிட்டேன், அந்த கடன் அடைக்க வேற யாராவது கடன் கொடுக்கணும், அந்த கடனை நான் பொறுமையா அடைச்சிப்பேன் அப்படின்ற மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டியை தூக்கி வேற ஆள் மேல நம்ம போட்டுடுறோம்.
அப்போ ரெஸ்பான்சிபிலிட்டி தூக்கி வேற ஆள் மேல நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா, நம்ம அதுல ஓகேப்பா எனக்கு கடன் கிடைக்கல, நான் அதனால வேற எந்த கடனையும் வாங்க முடியல, அதனால இது ஸ்டாப்பா இருக்குது, எனக்கு ஏதாவது பெரிய கடன் கிடைச்சிச்சுன்னா வச்சுக்கோங்க, மொத்தமா இருக்கிற எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு நான் நிம்மதியா இருப்பேன் அப்படின்ற மாதிரி நீங்களும் யோசிச்சிருக்கலாம். நானும் ஒன்ஸ் அப்பான் யோசிச்சேன். ஸோ உங்களை சுத்தி இருக்கவங்க யாராவது இதை பத்தி வந்து சொல்லியிருக்கலாம் அப்படின்றது தான் ஸோ நிதர்சனமான ஒரு உண்மை. அப்போ என் கடனை அடைக்க நான் தான் முடிவு பண்ணணும். என்ன முடிவு பண்ணலாம்? ஸோ ரொம்ப சிம்பிள் தான். நான் வந்துட்டு சைடில் ஒரு வீடியோ கொடுக்குறேன் பாருங்க, இருந்தா கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா நானே எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒரு டீ கடைக்காரன, அவர் நார்த்து தான். அவர் என்ன பண்ணாருன்னா நல்ல டைப்புங்க. ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு தப்பானவங்கன்னு சொல்லிட முடியாது. நல்ல டைப், சூப்பரான டைப்பு, ஜென்யூனா இருப்பாரு, யார்கிட்டயும் வம்பு வச்சுக்க மாட்டார், வருவார் போவார், ரொம்ப சந்தோஷமா சின்ன பசங்களை ரொம்ப ஜாலியாக வந்துட்டு பழகக்கூடிய நபர். அவர் என்ன முதல்ல பண்ணிட்டு இருந்தாருன்னா, ஒரு டீ ஃபிளாஸ்க் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஃபிளாஸ்க்ல பீச் பக்கம் இருக்குன்றதுனால ஃபிளாஸ்க்ல டீயை போட்டு அங்க ஒரு ஒன் யூஸ் கப் அப்படின்றது வாங்கிட்டு வந்து அந்த ஒன் யூஸ் கப்பு போடுறதுக்கு ஒரு கவர் அப்படின்றது எடுத்துட்டு வந்து அவர் என்ன செஞ்சாருன்னா அங்க டீ எல்லாம் விற்க ஆரம்பிச்சார். ஒருத்தர் டீ குடிச்சிட்டு அந்த கப்பை தூக்கி போடுற வரைக்கும் அவர் பக்கத்துலேயே தான் இருப்பார். பக்கத்துல இருந்து தயவுசெய்து தூக்கி போடாதீங்க, கவர்ல போடுங்க அப்படின்ற மாதிரி அந்த கவருக்குள்ள வாங்கிப்பார். இது ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ அவர் வந்துட்டு டீ குடிக்கும் போது இப்படியே பார்த்துட்டு இருப்பாருன்னு கேட்டீங்கன்னா பார்க்கலாம் மாட்டாரு. அவர் அந்த இடம் நின்றுட்டு இருப்பாரு. குடிச்ச உடனே அந்த கப்பை கவர்ல போடுங்கன்னு சொல்லிடுவார். இப்படிதான் நான் பார்த்தேன் அவரை. நான் திடீர்னு ஒரு நாள் பார்க்குறேன், சைக்கிள்ல ரெண்டு பக்கமும் அவரை பார்த்து ஒரு 6 months above இருக்கும். சைக்கிள்ல ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா பை, அந்த பையில ஸ்நாக்ஸ் இருக்கு, டீ இருக்கு, பால் இருக்கு, பின்னாடி வந்து டீ பேக் பெருசா வச்சிருக்கிறாரு. அதாவது அந்த டின்லாம் வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பெரிய டின் வச்சிருக்கிறாரு. சைக்கிள்ல போறாரு. நான் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் ஒன்று பார்த்தேன். அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள சர்ருன்னு போறாரு. சர்ருன்னு போயிட்டு திரும்ப வராரு. திரும்ப வரக்குள்ள ஒரு கவரையே காணோம். ஏன்னா அந்த டீ பார்த்து குடிச்சு புடிச்சிருந்து அந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவர் ஒரு சின்னதாக ஆஃபீஸ் செட்டப் வச்சு நடத்துறாரு போல. அதனால டெய்லியும் காலையில எனக்கு 11 மணிக்கு வந்துட்டு ஒரு 20 பேருக்கான டீ, அதே போல எனக்கு சாயந்தரம் வந்துட்டு ஒரு 20 பேருக்கான டீ எனக்கு கொடுத்துரு, 3 மணிக்கு கொடுத்துரு அப்படின்ற மாதிரி சொல்லி பேசியிருக்காரு. அப்போ ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு 40 டீ அப்படின்றது அசால்ட்டா அவரு ஒரு டீக்காக எடுத்துட்டு போய் ஒவ்வொருத்தர் டீ கேட்டு கொடுத்தவர் இன்னைக்கு 40 டீ அப்படின்றத அசால்ட்டா கொடுக்குறாரு. அதுக்காக நீங்க எல்லாம் டீ விற்க போங்கன்னா நான் சொல்லல. ஸோ நம்ம பார்க்குற கண்ணோட்டம் தான் இருக்கு பிஸ்னஸ் அப்படின்றது. So all business. So அந்த சின்ன பையன் சொல்ற மாதிரி this is the business அப்படின்ற மாதிரி. ஸோ ஆல் the business நம்மளுடைய கண்ணில் இருக்கு. இப்போ நான் கூட இந்த ஒரு மாவு எனக்கு தெரிஞ்சு இதை எப்படி இதை ரெடி பண்றதுன்னு தெரியாது. ஆனா இப்போ இதை வச்சும் ஒரு ஸ்டோரி இருக்கு. அதனால தான் இந்த மாவை நான் இங்கே காமிச்சேன். என்னன்னா இப்போ நம்மெல்லாம் வந்துட்டு சப்பாத்தி எல்லாம் எப்படி வீட்டில் அம்மா வந்துட்டு டேய் நான் சப்பாத்தி உனக்கு சுட்டு தரணும்னா நீ மாவு பிசைஞ்சு கொடுத்தாதான் நான் சப்பாத்தி சுட்டு தருவேன். ஏன்னா எங்கள் ஒய்ஃப் இப்பயும் சொல்லுவாங்க, நீ மாவு பிசைஞ்சு கொடுத்து நான் சப்பாத்தி சுட்டு தருவேன் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி வந்துட்டு மாவு பிசைஞ்சு கொடுத்தாதான் நமக்கு வந்து சப்பாத்தி அப்படின்றது கிடைக்கும், பூரி கிடைக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது கிடைக்கும். இல்லைன்னா இட்லி தோசை இது மட்டும் தான் நடந்துட்டு இருக்கோம். அப்ப நம்ம என்ன செஞ்சுட்டு இருந்தோம், மாவு பிசைஞ்சு கொடுத்தோம். ஆனா இப்ப என்னாச்சு, ரெடிமேடா 70 ரூபா கொடுத்தா 10 சப்பாத்தி கிடைக்குது. முதல்ல கடையில போயிட்டு 2 சப்பாத்தியே நமக்கு 70, ஒரு சப்பாத்தி 20 ரூபா வந்துடும், 40 ரூபா வந்துடும் 2 சப்பாத்தி. நார்மல் கடையில, பெரிய கடைலாம் போனீங்கன்னா இன்னும் ரேட் அதிகம். அப்படி இருந்து நம்ம வாங்காம இருந்தோம். இப்ப என்னாச்சுன்னா நம்ம 70 ரூபா கொடுத்தா 10 சப்பாத்தி அப்படின்றது கிடைக்குது. அப்போ நம்ம தீத்துற நேரம் வந்துட்டு மிச்சம், வாங்கி செஞ்சோமா சாப்பிட்டோமா போடா, அந்த ரோபோட்டிக் லைஃப்ல என்னடா இதெல்லாம் போயிட்டு பொறுமையா தேய்ச்சிக்கிட்டா அப்படின்ற மாதிரி போயிட்டோம். அப்ப நம்மளை சுத்தி எல்லாமே வளர்ந்துகிட்டு இருக்குது, நம்மளை சுத்தி எல்லாமே அடுத்த லெவலுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பட் நம்ம அதை பத்தி யோசிக்கிறது இல்லை. ஸோ இந்த வீடியோவோட ஒரு சுருக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, யாருக்கும் அட்வைஸ் பண்றதோ, இது அறிவுரை கொடுக்கறது, இதை பண்ண அதை பண்ண கிடையாது. இது ஒரு ஐடியாலஜி. நானே அதை யோசித்தேன். ஏன்னா நான் ஒன்ஸ் அப்பான டைம் கார் வாங்கினதுக்கு அப்புறம் நான் யோசித்த விஷயம் என்னன்னா, ஏன் கார் நம்ம டிராவல்ஸில் போடக்கூடாது? ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அண்ணன் டிராவல்ஸில் மட்டுமே காரை போட்டு இங்கே பக்கத்தில் தான் இருக்கிறாரு. டிராவல்ஸில் ஒரு காரை போட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. இப்போ அவர்கிட்ட 8 கார் இருக்குது. 8 கார் இப்போதான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு 1 crore இருக்கும், 1 C இருக்கும். அவர் பெரிய வீடு அப்படின்றது கட்டினாரு. அதுவும் சென்னை ECRல அவர் ஒரு பெரிய வீடு அப்படின்றது வந்து கட்டினாரு. பார்த்துக்கோங்க. அதாவது இங்கே ஒரு கிரவுண்ட்ல வீடு கட்டுறது அப்படின்றது it's not a small matter, அது பிக் பெருசு அது எல்லாமே. ஓகே, இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அப்போ உங்களுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கும். அப்போ போய் கடனெல்லாம் வாங்கி அதெல்லாம் போட்டு பண்ணுங்கன்னுலாம் நான் சொல்லலை. சிம்பிளா ஆரம்பிங்க. எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு இப்போ நான் பாலவாக்கம் அடிக்கடி போகல, பாலவாக்கத்தில் பார்ப்பேன். அந்த மேடு ஏறுற பக்கத்துல நீங்க சென்னையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மேடு ஏறும் பொழுது அந்த மேட்லயே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு காரை வச்சு ஜுவல்ஸ் எல்லாம் விற்பாங்க, சென்ட் எல்லாம் விற்பாங்க. அவங்கள்ட்ட நான் கேட்டேன், இதுதான் நீங்க பர்மனெண்ட்டாக பண்ணக்கூடியது அப்படின்னு கேட்டேன். இல்லை, நான் சாட்டர்டே சண்டே, அதுவும் ஹாலிடே, சாட்டர்டே சண்டே லீவ் வந்தால் மட்டும்தான் இங்கே வருவேன். சில நேரம் வந்துட்டு எனக்கு ஈவினிங் ஃப்ரீயாக இருந்தேன்னா அப்போ நான் என்ன செய்வேன்னா வந்து சென்ட் பாட்டில் எடுத்துட்டு சாயந்தரம் மட்டும் வச்சுடுவேன், நான் இங்கே வச்சு நான் விற்பேன் எல்லாத்துக்கும் அப்படின்னு மாதிரி சொன்னார். அவர் மிகப்பெரிய ஒரு ஐடி மாதம் 60,000 சம்பளம் அப்படின்றது வாங்கிட்டு இருக்காரு. அவர் ஏன் அந்த இடத்துக்கு வரணும்? ஏன்னா பிஸ்னஸ் தான் நம்மளை நெக்ஸ்ட் லெவல் அப்படின்றதுக்கு கொண்டு போகும். தெரியாத பிஸ்னஸை வந்துட்டு தொட்டவனு கேட்டா, தெரிஞ்ச பிஸ்னஸை வந்துட்டு தொடாதவனு கேட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? எனக்கு அதுல உடன்பாடு கிடையாது. தெரியாத பிஸ்னஸை கண்மூடித்தனமா நிறைய எடுத்து போட்டு வந்துட்டு தொட்டவங்க வேணா கெட்டிருப்பாங்க. ஆனா தெரியாத பிஸ்னஸை தொட்டவங்க தான் இன்னைக்கு. ஒருத்தருக்கு டிவி விற்கிறது அவருக்கு தான் பரம்பரை தொழிலா, செண்டு விற்கிறது வேணா மேபி இருக்கலாம். ஜுவல்ஸ் விற்கிறதுன்றது கடையில வச்சு அவங்க ஐடி கம்பெனில அவங்க ஊர்ல இருக்கிறவங்க அவங்க அப்பா அம்மாலாம் பெரிய ஒரு இது, அவங்க வந்து காரை வச்சு பின்னாடி வச்சு விற்கிறாங்க. ஏன்னா காரை வச்சுக்கிறோம், நான் எப்படி அதெல்லாம். இங்க நம்ம வியாபாரம் பண்றோம், பிசினஸ் பண்றோம். ஒரு பொண்ணு வந்துட்டு தரையில வந்துட்டு ஒரு படுதாயை போட்டு உட்காந்து பண்ணிட்டு இருக்கோம். சரி, ஓகேங்க. இப்ப நான் இதுக்குள்ள எதுக்கு வரேன்னா, நம்மளுடைய லோன் எல்லாத்தையும் மத்தவங்க அடைப்பாங்க, மத்தவங்க நம்ம லோன் அடைக்கிறதுக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு தாட் நமக்குள்ள இருந்துகிட்டு இருக்குது.
மறைந்து இருந்துட்டு இருக்குது, தெரிந்தும் தெரியாமலும் நமக்குள்ள அது இருக்குது. அந்த தாட் அப்படின்றது இனி வரக்கூடாது. எனக்கு ஒரு தேவைக்கு நான் போய் தான் ஆகணும், அதை புஷ் பண்ணி தான் ஆகணும். இப்போ நீங்க என்ன ஒரு ஸ்டேட்டஸ்ல வேணா இருக்கலாம், என்ன நிலைமையில வேணா இருக்கலாம், உங்களுக்குன்னு ஒரு ஐடியாலஜி இருக்கும். நான் போய் டிவிங்க, போய் வந்துட்டு ஜுவல்ஸ் வீங்க, அதாவது வந்துட்டு ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்கல்ல, அதாவது கவரிங் இது இந்த மாதிரிலாம் வீங்க அப்படின்றது நான் சொல்லலை. இல்லை செண்டு பாட்டில் வீங்கன்னு நான் சொல்லலை. இல்லை உங்களுடைய வந்துட்டு அப்பா என்ன தொழில் செய்யறோ அந்த தொழில் நீங்க எடுத்து பார்ட் டைமா பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. நான் சொல்றது எல்லாமே நம்மளை சுத்தி நிறைய விஷயங்கள் நடக்குது. நம்ம கடனுக்கு கடன் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி எனக்கு இதெல்லாம் பண்ண முடியாதுன்னா உங்களுடைய வேலையிலேயே இன்னும் சம்பளம் அதிகமாக வர்ற மாதிரி ஒரு வேலையை அப்கிரேட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மெல்லாம் பயந்துகிட்டே ஒரே இடத்துல இருக்கிறோம். அதாவது நான் இந்த வேலையை விட்டு போயிட்டா வேலைக்கு ஆகாது, இந்த வேலை தான் எனக்கு கரெக்டாக இருக்கும், செட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரே இடத்துல நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம். அந்த ஒரு இடத்த விட்டு நீங்க வந்து எழுந்து போனாதான், எழுந்து போனீங்கன்னா தான் வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை எப்படி வருஷம் வருஷம் உங்களுக்கு எல்லா விலைவாசியும் ஏறிக்கிட்டு இருக்கு. இப்ப நகை விலைலாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல ஏறிக்கிட்டு இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி விலைவாசிகள் ஏறிக்கிட்டு தான் இருக்குது. ஆனா நம்மளுடைய வருமானத்தை ஏத்தாம நம்ம என்ன செய்யறோம்னா, நம்ம ஜஸ்ட் வீட்லயே தான் இருக்கிறோம். வீட்டில் இருக்கிறோம்னா ஸோ ஓகே, நான் காலையில வேலைக்கு போயிட்டேன், சாயந்தரம் வீட்டுக்கு வந்துட்டேன்பா, ரெஸ்ட் எடுக்கிறேன், என் வேலை முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி ரெஸ்ட் எடுக்கிறோம். ரெஸ்ட் எடுக்கிறதுக்குன்றது நேரம் இருக்கு. உழைக்கிறதுக்கு நம்மளுடைய ஏஜும் நம்ம உடம்புல தெம்பும் இருக்கும்போது தான் நம்ம உழைச்சிக்கணும். சரி, ஓகே கைஸ், இப்போ இந்த மாவை கொண்டு வந்ததுக்கான காரணம் என்னன்னா, இன்னைக்கு காலையில நான் வந்துட்டு பூரி கேட்டேன், அது போடாமல் அவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா மழை சரியான மழை, இது ஒரு 6 மணிக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன், மழை சரியான மழை. அதனால இப்போ நான் போய் கேட்க போறேன். ஏன்னா எனக்கு தானே வேணும், நான் போய் பூரி கேட்க போறேன். உங்களுக்கும் தெரியும் எது வேணும் எது வேணாம் அப்படின்றது, அதன்படி முடிவெடுங்க. இதுக்காக சூப்பர்மேனோ ஸ்பைடர்மேனோ யாரும் வர மாட்டாங்க. நம்ம லைஃப்பை நம்ம தான் சேவ் பண்ணணும். நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு முதல்ல சொல்லிடுங்க. கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல்ல கமெண்ட்ல இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, மாவை வச்செல்லாம் போட்டிருக்கிறேன், நல்லா இருந்ததா, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததா அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவை சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.